பாஜகவினர் நிலைமை இவ்வளவு கேவலமா போயிருக்க கூடாது. எனக்கு உள்ளபடியே கேட்கும் போது பார்க்கும்போது அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கே மனசு கஷ்டமா தான் இருக்குது. இருந்தா இருந்தாலும் வேற என்ன செய்யறது? இப்ப யோசிச்சு பாருங்க, எனக்கே எவ்வளவு கஷ்டமா இருக்கா, நயினார் நாகேந்திரனுக்கு எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பார்க்க. என்ன வீடியோன்னு கேக்குறீங்களா? அதான் ரெண்டு நாளா வைரல் ஆயிட்டு இருக்க. ஒரு பாஜக நிர்வாகி சொல்றாரு என்னன்னு, இந்த பார் அண்ணே, ஓட்டு கேட்க போற இடத்துல மக்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க, வேணா சோறு போடுறேன் சாப்பிட்டுட்டு போ, ஓட்டெல்லாம் கேட்காதுன்னு சொல்றாங்கண்ணே, உனக்கு ஓட்டெல்லாம் போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு பாஜக நிர்வாகி ஒருத்தர் நயினார் நாகேந்திரனம் சொல்ல நயினார் நாகேந்திரன் பதறிட்டாரு. ஓ, மீடியாலாம் இருக்கியா, நீ ஏற ஏன் மானத்தை வாங்குறேன்னு பதறி போய் உள்ள புகுந்து தடுத்து நிப்பாட்டி வச்சாரு. பாஜகவின் நிலை தமிழ்நாட்டில் இன்னைக்கு இதுதான். மக்கள் தெளிவா வச்சிருக்காங்க பாஜகவை. இப்ப பாஜக வளர்ந்து விட்டது வளர்ந்து விட்டது என்று ஒருபுறம் சொல்லுகின்ற பொழுது, இன்னொரு பக்கம் பாஜகவுக்கு மக்கள் சோறு போட தயார், ஆனா ஓட்டு போட தயார் இல்லை அப்படிங்கிற வீடியோ வந்திருக்குல்ல. இதை பற்றி நாம கொஞ்சம் விரிவாகவே பேச வேண்டியிருக்குது. ஏன்னா பாஜக சில தில்லுமுள்ளு வேலைகளை செய்து தமிழ்நாட்டில் எப்படியா கால் ஊன்றலாம் என்று முயற்சிக்கிறது. அதை நாம் மீண்டும் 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 தெளிவுபடுத்தி முறியடிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்ற இடத்திலிருந்து இந்த வீடியோவை உங்களுக்காக பேசுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது Senthil Vel veechu. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். அதாவது ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு வந்து தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்து விட்டது. நாங்க வந்து ரெட்டை இலக்கத்துல வந்து நாங்க ஐம்பது சீட்டு கேட்போம், நூறு சீட்டு கேட்போம், கூட்டணி அமைச்சரவையில பங்கு கேட்போம், அடுத்த ஆட்சியை எங்களுடைய இதெல்லாம் என்றெல்லாம் பாஜக பேசிக் கொண்டிருப்பது பச்சையான பொய், வடிகட்டிய ஜமக்காலத்துல வடிகட்டிய பொய் அப்படின்னு நான் தொடர்ச்சியா தரவுகளோடு ஆதாரங்களோடு வாக்கு சதவீதத்தோடு நிரூபித்து வருகிறேன். ஆனால் பாஜக தொடர்ந்து ஊடக வலிமையை பயன்படுத்தி சமூக வலைதளங்களில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆதரவை பயன்படுத்தி அங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு கருத்துருவாக்கத்தை திருப்பி திருப்பி பாஜக ஏற்படுத்துகிறது. என்ன ஏற்படுத்துறாங்கன்னா, தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்து விட்டது, தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு வந்து மக்கள் ஆதரவு தந்துட்டாங்கன்னு அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னு நான் சொல்லும் போது பலருக்கும் கோவம் வந்துச்சு. நீங்க ஏன் அப்படி சொல்றீங்கன்னு இன்னைக்கு பாஜக காரரே சொல்லிட்டார். என்னன்னு, அண்ணே ஓட்டு கேட்க போகும்போது சோறு போடுறோம், ஆனா ஓட்டு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க மக்கள்னு சொன்னார். நீங்க பாத்தீங்களா அந்த வீடியோ? நீங்க ஏற்கனவே பாத்திருப்பீங்க. இருந்தாலும் கண்கொள்ளாத அந்த காட்சியை மீண்டும் ஒரு வாட்டி எனக்காக பாருங்க. ஒருவேளை சிலர் பார்க்க விட்டுருக்கலாம், அவர்கள் திருப்பி ஒரு வாட்டி பாருங்க. விருதுநகர்ல பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்துல தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களிடம் ஒரு பாஜக நிர்வாகி சொன்ன பட்டவர்த்தமா சொன்ன உண்மையை நீங்க இப்ப இன்னொரு வாட்டி பாருங்க.
தெருவில் நின்று உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் போடுறோம், ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. என்ன சொன்னது? எல்லாம் பேசுறாங்க. என்ன தெய்வமா கும்பிடுறாங்க.
பாத்துட்டீங்களா? இப்போ உங்களுக்கு இதை பார்த்தோன்னு என்ன ஞாபகத்துக்கு வந்துச்சு? எனக்கு ஒண்ணு ஞாபகத்துக்கு வந்துச்சுங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. நம்ம இந்த ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிட போயிட்டு சாப்பிட்டுட்டு வெளியில வருவோம். வெளியில வரும்போது உதவி கேட்டு சிலர் நிற்பாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க, ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்போ சிலர் நம்ம என்ன பண்ணுவோம்னா, சிலர் வந்து காசு கொடுத்துருவாங்க. சிலரை பார்த்தா டவுட்டா இருக்கும், இவங்க காசு வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு. அப்போ வந்து சிலர் கேட்பாங்க தெரியுமா, என்ன கேட்பாங்க, இந்த பார் காசு தரமாட்டேன், சாப்பாடு வாங்கி தரட்டா, சாப்பிட்றியா, ஏன்னா சாப்பிடு, சாப்பாடு வாங்கி தரேன், காசு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். யாரப்பா, நான் ரொம்ப நாகரிகமா சொல்றேன், ஆஹ் இந்த கோவில் வாசல்ல, ஆஹ் வழிபாட்டு தலங்களுடைய வாசல்ல, ஹோட்டல் வாசல்ல எல்லாம் அவங்க நிப்பாங்க, உதவி கேட்பவர்கள் அப்படின்னு வச்சுப்போம். ஏன்னா நம்ம ஹார்டா ஏதாவது சொல்லிட்டோம்னா ஆஹ் கஷ்டமா இருக்கும் அவங்க மனசுக்கு, பாஜகவினர் மனசுக்கு. அதனால நம்ம அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டாம். அவங்களுக்கு தான் நம்ம இப்படி சொல்லுவோம். என்ன சொல்லுவோம், ஐயா உனக்கு சோறு வேணா வாங்கி தரேன்னு. இப்போ அந்த பாஜக நிர்வாகிட்ட அந்த ஊர் மக்கள் அப்படி சொல்லியிருக்காங்க, சோறு வேணா போடுறோம், ஓட்டு கேட்டு வராதுன்னா இவரை என்னன்னு அவங்க மதிச்சிருக்காங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்னன்னு மதிச்சிருக்காங்க? ஆஹ் இந்த ஹோட்டல் வாசல்ல, கோயில் வாசல்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல, பஸ் ஸ்டாண்ட்ல இங்கெல்லாம் உதவி கேட்டு வருவாங்க இல்லையா? உதவி தப்பா சொல்லுவாங்க, உதவி கேட்டு போறவர்களிடம் நாம வந்து சொல்லுவோம், சோறு வேணா வாங்கி தரேன், சாப்பாடு வாங்கி தரேன். அந்த மாதிரி தான் மக்கள் யாரை நினைச்சிட்டு இருக்காங்க, பாஜகவை தமிழ்நாட்டுல நினைக்கிறாங்க. இதான் நானாங்க சொன்னேன், உடனே கோவம் வரும், ஆ எங்களை பார்த்து அப்படி சொல்லி விட்டாயான்னா, ஐயா நான் சொல்லல ஐயா, உங்க கட்சி நிர்வாகி தான் சொல்றாரு, உங்க கட்சி நிர்வாகி தான் சொல்றாரு. பாஜக தமிழ்நாட்டுல இந்த லட்சணத்துலதான் இருக்குது. நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறு பாஜக அவங்க வந்து பெரிய திமுக அதிமுக ரெண்டு கூட்டணியும் இல்ல. பாஜக ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் நான் சொல்றேன், அது பாஜகவுடைய ஒரிஜினல் வாக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். பாஜகவுக்கு டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாறுல பாஜக வாங்கினது வெறும் ரெண்டு புள்ளி எட்டு ஆறு. அதுவும் எத்தனை தொகுதியில, நூத்தி அறுபத்தஞ்சு தொகுதி. அப்புறம் சின்ன கட்சியெல்லாம் சேர்த்து மீதி தொகுதி அவங்களுக்கு கொடுத்தாங்க. இவங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு சீட்டு, இன்னொருத்தருக்கு ஒரு இருபத்தி நாலு சீட்டு, இப்படிலாம் கொடுத்து அவங்க பெற்ற வாக்கு எவ்வளவு, டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ். அப்ப நான் என்ன கேட்கிறேன், பாஜக எங்கிருந்து வளர்ந்து விட்டதுன்னு எனக்கு சொல்லணும் யாராவது. இந்த கட்சிகள் எல்லாருமே ஆள் ஆளுக்கு நாங்க தான் அடுத்தது, எங்கள் துணையின்றி ஆட்சி அமைக்க முடியாதுன்னு பாஜக எல்லாம் பேசல. எல்லா கட்சிகளுக்குமே சொல்றேன், இங்க ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு வலிமையா இருக்கக்கூடிய கட்சினா ரெண்டு தான், அதிமுகவும் திமுகவும் தான். அதுல அதிமுக வாக்கு சதவீதம் இப்ப கடுமையா வீழ்ச்சி அடைந்து விட்டது, திமுகவினுடைய வாக்கு வலிமை உயர்ந்திருக்கிறது. இதுதான் ஃபேக்ட். நான் உங்களுக்கு இன்னும் டேட்டாவோட சொல்றேன். நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் எடுத்துக்கங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்ல அதிமுக சின்ன சின்ன கட்சிகளோட கூட்டணி வச்சாங்க. நான் அதை கூட்டணின்னு கூட கன்சிடர் பண்ணல, கிட்டத்தட்ட தனித்து போட்டிட்ட மாதிரி தான் அப்படி வச்சுப்போம். தமிமுன் அன்சாரி அந்த அணியில இருந்தாரு, கருணாஸ் அந்த அணியில இருந்தாரு, நம்ம ஐயா தனியரசு அந்த அணியில இருந்தாங்க. ஆனா இவங்க எல்லாருமே ரெட்டலை சின்னத்துல தான் போட்டிட்டாங்க. ரைட், அது அதிமுகவினுடைய தனிப்பட்ட போட்டி தான் கிட்டத்தட்ட, அது கூட்டணின்னு கன்சிடர் பண்ணக்கூடாது, அதுல நான் உடன்படுறேன். அப்படி போட்டியிட்டு ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது அவங்க வாங்கிய வாக்கு சதவீதம் நாற்பது புள்ளி எட்டு எட்டு விழுக்காடு. எவ்வளவுங்க? நாற்பது புள்ளி எட்டு எட்டு. எந்த வருஷமா? ரெண்டாயிரத்தி பதினாறு. நல்லா கவனமா கவனிச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிட்டது.
அவங்க மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு அவர் நின்னாரு. அவர் வாங்கிய வாக்கு சதவீதம் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ சிக்ஸ். அப்ப பாமகவினுடைய ஓட்டு வலிமை எவ்வளோங்க? Around five percentage, five point three six. Right. Congress ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் four point three seven Congress பெற்ற வாக்கு. அப்ப காங்கிரஸோட வாக்கும் அரௌண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ், பாமகவுடைய வாக்கு அரௌண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். அதிமுக ஜெயலலிதா இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பது பர்சன்டேஜ். ரைட். விருப்ப இல்லாம நீங்க இருக்கிற ரிப்போர்ட்டை சொல்றேன். DMK ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி, இன்னைக்கு இருக்கக்கூடிய விசிக, மதிமுக, இரண்டு கம்யூனிஸ்டுகள் எல்லாருமே யாரோட இருந்தாங்க? அவங்க எல்லாம் தேமுதிக தலைமையில ஒரு அணி, மக்கள் நல கூட்டணி. அப்ப திமுகவும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை தனித்து தான் போட்டிட்டது. இவங்க இல்லாம முப்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு அஞ்சு விழுக்காடு, நியர்லி நாற்பது விழுக்காடு. அப்ப அதிமுக நாற்பது புள்ளி எட்டு எட்டு, திமுக அணியாக முப்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு அஞ்சு. அப்கோர்ஸ் அதுல வந்து காங்கிரஸ் இருந்துச்சு. இப்ப நீங்க காங்கிரஸ் நாற்பது பர்சன்டேஜ் வைங்க இந்த அணிக்கு, காங்கிரஸோட அஞ்சை கழிச்சுட்டா கூட திமுகவுடைய வாக்கு சதவீதம் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலிலேயே நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில். அதன் பிறகு அப்படியே டபுள் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி முப்பத்தி ஒரு விழுக்காடு, திமுக கூட்டணி ஐம்பத்தி மூன்று விழுக்காடு. எவ்வளவு உயர்ந்திருக்கிறது திமுக கூட்டணியுடைய வாக்கு சதவீதம் அப்படின்னு நீங்க பாருங்க. திமுக என்ற கட்சி மட்டுமே தனித்தே இன்னைக்கு தேதிக்கு முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பது விழுக்காடு வாக்குகளை வைத்திருக்கிறது என்பதுதான் டேட்டா ரிப்போர்ட். மிக உறுதியாக முப்பத்தைந்து விழுக்காட்டிற்கு அதிகமாக வைத்திருக்கிறார்கள். அதிமுக கடைசியா நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி மூன்று புள்ளி சுழியம் ஐந்து, இருபத்தி மூன்று விழுக்காடு தான் அவங்க பெற்ற வாக்கு. இப்ப சொல்லுங்க, தமிழ்நாட்டினுடைய பெரிய கட்சி எது? வாக்கு வலிமை அதிகமாக இருக்கக்கூடிய கட்சி எது? திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா இவங்க திருப்பி திருப்பி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. என்ன தோற்றத்தை? திமுக வந்து ஏதோ வந்து வலிமை இல்லாதது மாதிரியும், திமுகவுடைய வாக்கு சதவிகிதமே இல்லாத மாதிரியும், பாஜக எல்லாம் வளர்ந்து விட்டது போலவும். இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான அயோக்கியத்தனம், பொய். அப்ப களம் என்னவா இருக்குது அப்படின்னா, களத்துல பாஜகவுக்கு இதேதான் ரெண்டு புள்ளி ரெண்டரை பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க, அதிகபட்சம் ரெண்டரை பர்சன்டேஜ் தான் பாஜகவுக்கு ஓட்டு களத்துல. தமிழ்நாட்டுல இன்னைக்கு தேதிக்கு திமுக தான் அதிக வாக்கு வலிமை கொண்ட கட்சி ஃபர்ஸ்ட், ரெண்டாவது அதிமுக, மூன்றாவது நீங்க எதை எடுத்துக்கலாம், இப்ப நாம் தமிழர் அப்கோர்ஸ், மூன்றாவது நாம் தமிழர் தனித்து அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. எனக்கு நாம் தமிழர் மீது நிறைய முரண்கள் உண்டு, அது வேற. ஆனா மூன்றாவது அவங்க தனித்து அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க, அது ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதே மாதிரி அதுக்கு அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா பாமகவும் காங்கிரஸும். மற்ற கட்சிகளுடைய வாக்கு சதவீதம் என்ன?
தேமுதிக ஒரு காலத்துல நல்ல வாக்கு சதவீதம் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு என்ன? இப்ப இன்னைக்கு தேதிக்கு இன்க்ளூடிங் தேமுதிக உள்ளிட்ட பாமகவும் காங்கிரஸும் அரௌண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க. மற்ற எல்லா கட்சிகளும் திமுக அணி, அதிமுக அணி, எல்லா அணிகளிலும் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் சேர்த்தே சொல்றேன், ரெண்டு பர்சன்டேஜ், ஒன்றரை பர்சன்டேஜ், ஒரு பர்சன்டேஜ், அரை பர்சன்டேஜ், இதுதான் பிராக்டிக்கலா யதார்த்தமா இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை நான் சொல்றேன். யதார்த்தமா இவருடைய வாக்கு சதவீதம்ங்கிறது விருப்பு வெறுப்பின்றி பேசுறேன். அப்ப இப்படி இருக்கின்ற பொழுது மற்ற கட்சிகளுக்கு தங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்ன என்பது தெரிகிறது. அவர்கள் யாரும் வந்து என்ன செய்ய விரும்பல, அதை மாற்றி மறைத்து போர்ஜரி செஞ்சு அப்படிலாம் பேச விரும்பல. அவங்க தங்களுக்கு கூடுதல் சீட்டு கேட்கணும் வேணும்னு நினைக்கிறது நியாயம். அதுல எல்லா கட்சியிலும் திமுக அணி அதிமுக அணி ரெண்டு அணியிலும் சேர்த்து சொல்றேன், அது அவருடைய உரிமை. ஆனால் பாஜக மட்டும் இதுல வித்தியாசமா ஒண்ணு பண்ணுது பாருங்க, அடுத்து ஆட்சி அமைக்க போறதே தாங்கள் தான் என்ற அளவிற்கு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அப்ப மக்கள் பாஜகவை எப்படித்தான் பாக்குறாங்கன்னு கேட்டா, சோறு சாப்பிட்டு போ ஓட்டெல்லாம் கிடையாதுங்கிற இடத்துலதான் இன்னமும் பாஜகவை வைத்திருக்கிறார்கள். இது ஒன்று. இப்ப இவங்க கூட்டணியா இருந்தாலே வெற்றி பெறுவார்களா என்பது சந்தேகம். இதுல நேத்து ஐயா ஓபிஎஸ் சொல்லிட்டாரு, நாங்க வந்து திருமதி வி கே சசிகலா அவர்கள், திரு டி டி தினகரன் அவர்கள், நான் எல்லோரும் ஓரணி தான் அப்படிங்கிறார் அவரு. ஆனா ஐயா நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா அது நாடாளுமன்ற தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி, சட்டமன்ற தேர்தல் நெருங்குகின்ற பொழுது கூட்டணி பற்றி பேசுவோங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் அந்த கூட்டணியில இருக்காரா இல்லையான்னு அவர் சொல்ல விரும்பல. That means இருக்காரா இல்லையான்னு அவருக்கே தெரியல. அவரு அமித்ஷா பேர்லயும் மோடி பேர்லயும் கடுப்புல இருக்காரு. உங்க பேச்சை கேட்டு என்னை கொண்டு வந்து இப்படி நிப்பாட்டிட்டீங்களே அப்படின்னு அவர் கடுப்புல இருப்பாரு. குருமூர்த்தி மேல இன்னும் கொலவெறில இருப்பாரு ஐயா ஓபிஎஸ். ஏன்? ஏன்னா அவர் பேச்சை கேட்டுதான் போய் தியானம் இருந்து தவம் இருந்து இன்னைக்கு இந்த லட்சணத்துல நிக்குது அந்த கட்சி அதிமுக. ஓபிஎஸ் அவர்கள் நிலைமை என்னன்னு நமக்கு தெரியும். டிடிவி தினகரன் நிலைமை என்னன்னு தெரியும். டிடிவி தினகரன்லாம் ஒரு கட்ட ஒரு ஒரு காலத்துல வந்து காலையில எழுந்திரிச்சா நீங்க டிடிவி தினகரன் முகத்தெல்லாம் முழிக்கணும் சேனல்ல. அத்தனை செய்தி தொலைக்காட்சியும் அவர் வீட்டு வாசலமா நிற்கும். அவர் தான் பிரேக்கிங். தினசரி விவாதங்களில் அவர் தான் எல்லாமே. அவருடைய தலைப்பு இல்லாம விவாதிக்க முடியாது. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அப்படி இருந்தார். இன்னைக்கு என்னவாச்சு டிடிவி தினகரனுடைய நிலைமை? நான் யாரையும் குறை மதிப்பீடு செய்வதற்காக பேசல. பாஜக எல்லாரையும் அந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருச்சு. இது அவங்களுக்கும் தெரியும். வேற வழி இல்லாம பாஜகவோடு அனுசரணையாக போய் ஆக வேண்டிய நெருக்கடியில் கட்டாயத்தில் அவர்கள் இருக்கிறார். இப்ப அந்த இடத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இவர்கள் எல்லோரும் சேர்ந்து மிக உறுதியாக வலிமையாக ஒன்றுபட்டு நிற்கக்கூடிய ஒரு அணியை பார்த்து, கொள்கையோடு நிற்கக்கூடிய ஒரு அணியை பார்த்து, வலிமையான வாக்கு சதவீதம் வைத்திருக்கக்கூடிய ஸ்டாலினை பார்த்து இவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள், எள்ளி நகையாடுகிறார்கள் என்று சொன்னால் கல யதார்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்கணும். இப்ப அண்ணாமலை இன்னைக்கு இன்னைக்கு அந்த கூட்டணி எவ்வளவு குழப்பம்னு நீங்க பாத்திருப்பீங்க. பாமக ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்குமே பிரச்சனை, அதிமுக எவ்வளவு குழப்பம் போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். திமுக அணியில் இருக்கக்கூடிய மாற்று கருத்துக்கள், ஜனநாயக ரீதியிலான விமர்சனங்களையே கடுமையாக பேசுபவர்களுக்கு நீங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில என்ன நடக்குது, அதிமுக அணியில என்ன நடக்குது, அதெல்லாத்தோட இப்போ நம்ம அண்ணாமலை வந்து ஒண்ணு சொன்னார், சார் கூட்டணி ஆட்சி என்று சொல்லுகிறாரே, கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா சொல்றார், அதெல்லாம் கிடையாது, தனித்தே ஆட்சி, அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறாரே அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க பத்திரிகையாளர். அதுக்கு அண்ணாமலை சொன்ன பதில் என்ன தெரியுமா?
பத்திரிகையாளர்களுக்கு அருமையான பதில். அண்ணா எல்லாரும் டீ சாப்பிட்டு போங்கண்ணா. எப்படி கேட்ட கேள்வி என்ன? ஐயா தனித்தே ஆட்சி அமைப்போம் என்று ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறாரே என்பது கேள்வி. அதற்கு அண்ணாமலை சொன்ன பதில், எல்லாரும் டீ சாப்பிட்டு போங்க, டீ குடிச்சிட்டு போங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க எவ்வளவு தூரம் புகைச்சல் வெடித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இவர்கள் எல்லோரும் சேர்ந்து யாரை வீழ்த்த போறாங்களா? திமுக வீழ்த்த போறாங்களா? ஸ்டாலினை வீழ்த்த போறாங்களா? அதை நாம நம்பணுமா? இதுல என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தை இவங்க ரொம்ப நம்புறாங்க. இப்ப பீகார்ல நம்ம பார்த்தோம், லட்சக்கணக்கான, இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துரும், நெருங்கிரும், அரை கோடியை தாண்டினாலும் ஆச்சரியம் இல்லை, அல்லது ஒரு கோடியை தொட்டாலும் ஆச்சரியம் இல்லை. வாக்காளர்கள் பட்டியலிருந்து நீக்கப்பட்டால் ஆச்சரியம் இல்லை என்ற இடத்திற்கு இன்னைக்கு பீகார் நகர்ந்திருக்கிறது. காரணம், அவர்கள் எல்லோரும் யாருக்கு வாக்கு செலுத்தக்கூடியவர்கள்? இவர்கள் பீகார் தேர்தலை முன்னிட்டு வாக்காளர் திருத்தம்னு சொல்லிட்டு பல பல்லாயிரக்கணக்கான பேரை வந்து வாக்காளர் பட்டியலிருந்து வெளில அனுப்பிட்டாங்க. அதில் பெருவாரியானவர்கள் காங்கிரஸ் அணிக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள். இதே மாதிரி தமிழ்நாட்டில எதையாவது சித்து வேலையை பண்ணலாம் அப்படின்னு பாஜக நினைக்கிறது, முயற்சிக்கிறது. அவர்கள் முயற்சி ஒருபோதும் வெல்லாது, தோல்வியில்தான் முடிவடையும் என்பதை மீண்டும் ஒரு முறை உறக்கச் சொல்லி, அந்த உண்மையை சொல்றவங்க குழந்தைக்கு சமம், தெய்வத்துக்கு சமம்பாங்க. அந்த மாதிரி நயினார் நாகேந்திரன் அவருடைய கூட்டத்தில் உண்மையை போட்டு உடைத்த அந்த ஐயாவுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை சொல்லி, மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.